உடல் பருமனாக இருப்பவர்களுக்கே நீரிழிவு நோய் வரும் என்ற எண்ணம் பலரது மனதிலும் உள்ளது. ஆனால் மெலிதாக குறைவான BMI கொண்டவர்கள் மத்தியிலும் நீரிழிவு நோய் வரும் என்று நீரிழிவுக்கான உலகளாவிய மாநாட்டில் மருத்துவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதுகுறித்து மருத்துவர் அப்துல் ரஹ்மான் விவரிக்கிறார், பார்க்கலாம். டைப் 1, டைப் 2 நீரிழிவு நோய்களை பத்தி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் கூட கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா டைப் 5 நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அப்படின்னா என்ன, யார் யாருக்கெல்லாம் இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
Type 5 diabetes வந்து மால் நியூட்ரிஷன் ரிலேட்டட் டயபிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரீசெண்டாக இந்த இன்டர்நேஷ்னல் டயபெட்டிக் ஃபெடரேஷன் ஏப்ரல் 8 தாய்லாந்தில் வந்து they had a meeting, World Congress meeting. Then they have recognise this as a new entity, type 5 diabetes அப்படின்ட்டு. இது ஒரு புதுசுன்னு கேட்டிங்கன்னா இல்லை, it is been there. 1950ஸ்லேயே உங்களுக்கு வந்து ஏஷியன் கண்ட்ரீஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த diabetes okay it's been there. இதை பற்றி நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து 75 ஏஷியன் இந்தியன் மென், இந்த மென்னில் வந்து சில பேருக்கு மட்டும் ஒரு 25, அரௌண்ட் 20-25 இந்த எந்த டைப் ஆஃப் டயபெட்டிஸும் ஃபிட் ஆகலை. டைப் 1லேயும் ஃபிட் ஆகலை, டைப் 2லேயும் ஃபிட் ஆகலை, லீன் டயபெட்டிஸும் ஃபிட் ஆகலை. Other type call MODY, that is maturity onset diabetes of young. So இந்த எந்த டயபெட்டிஸும் ஃபிட் ஆகலை, இது வேறு மாதிரி இருக்குது, இது வந்து மால் நியூட்ரிஷன் ரிலேட்டட் தான் அப்படின்ட்டு they found out. So after that recently they have labelled it as type 5 diabetes, that is malnutrition குறைபாடு ரிலேட்டட் நீரிழிவு நோய்.
ஊட்டச்சத்து குறைபாடு இருப்பவர்களுக்கு இந்த டைப் 5 நீரிழிவு நோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இதை எப்படி கண்டறிவது? இதற்குன்னு சில அறிகுறிகள் இருக்கா?
எஸ், இது வந்து மற்ற நீரிழிவு நோயிலேருந்து கொஞ்சம் வந்து இதோட அறிகுறிகள் வேறு மாதிரி இருக்கும். இது அஞ்சாக பிரிக்கலாம். முதல்ல வந்து வெயிட் ரிலேட்டட் ப்ராப்ளம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு குழந்தைங்களா இருக்கட்டும் இல்லை அடல்ட்ஸாக இருக்கட்டும், வெயிட் சீக்கிரமாக கூடாது, ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கும். ஒரு ஸ்டண்டட் க்ரோத் சொல்லுவோம், க்ரோத்தே உங்களுக்கு கம்மியாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு காமனாக இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். என்னென்ன இன்ஃபெக்ஷன் பார்த்தீங்கன்னா யூரின் இன்ஃபெக்ஷன், அதுக்கப்புறம் ஸ்கின் இன்ஃபெக்ஷன், ஒரு சின்னதாக ஒரு புண்ணு வந்தாலும் வராது. So this is complicated infection. மூணாவது வந்து கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ராப்ளம், ஒரு பசி ஒழுங்காக எடுக்காது, சீக்கிரமாக ஜீரணம் ஆகாது, சில பேருக்கு லூஸ் மோஷன் ஆகலாம் அந்த மாதிரி. நாலாவது வந்து ஃபெட்டிக், ரொம்ப ஒரு மாதிரி அசதியாக இருக்கும், டயர்ட்னஸாக இருக்கும், நார்மல் வேலையே செய்ய முடியலன்னு சொல்லுவாங்க. அஞ்சாவது சில பேருக்கு வந்து ஒரு பிரெயின் ப்ராப்ளம் இருக்கலாம், ஒரு மெமரி டிஸ்டர்பன்ஸ், பிரெயின் ஃபாக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்கலாம்.
சரி, இதற்கான அறிகுறிகள் மாறுபட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. சிகிச்சை முறைகள் எப்படி இருக்கும்? டைப் 1, டைப் 2 நீரிழிவு நோயை எப்படி அணுகிறோமோ அதே மாதிரி தான் சிகிச்சை முறைகள் இதற்கும் இருக்கா?
வேற இந்த பேஷண்ட்க்கு ரெண்டுத்துலையும் ஃபிட் ஆக மாட்டாங்க. இந்த மெயின் கான்செப்ட் என்னென்னா மால் நியூட்ரிஷன். ஸோ அந்த மால் நியூட்ரிஷனை கரெக்ட் பண்ணணும். என்ன பண்ணலாம், இந்த புரத சத்துன்னு சொல்லுவோம்ல, ப்ரோட்டீன் இன்டேக் இன்க்ரீஸ் பண்ணணும். நார்மலாக புரத சத்து வந்து பர் டே வந்து ரெக்குயர்மெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 0.8 grams per kilograms. For example ஒருத்தர் வந்து ஒரு 70 கிலோ இருக்கார் அப்படின்னா ஒரு நாளைக்கு 50லேருந்து 60 கிராம் ப்ரோட்டீன் தேவைப்படும். கார்போஹைட்ரேட் கம்மியாக தான் தேவைப்படும். ஸோ இந்த பற்றாக்குறையை நம்ம நிறைவேற்றினாலே உங்களுக்கு வந்து பாதி ப்ராப்ளம் செட்டில் ஆயிரும்.
டைப் 5 நீரிழிவு நோய் டைப் 1, டைப் 2 போல அந்த அளவுக்கு தீவிரத்தன்மையாக இருக்காது என்றாலும் கூட ஊட்டச்சத்து குறைபாடு கொண்டவர்கள் இது தொடர்பாக மருத்துவரிடம் கலந்து ஆலோசிப்பது அவசியம் என்று கூறியிருக்கிறார் மருத்துவர் திரு அப்துல் ரஹ்மான். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் கேசவனுடன் வேதவள்ளி ஜெகதீசன்.